பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உன் பட்டு விரல் நகத்திலையும் விசேஷம் இருக்கா? கைப்பட்ட தண்ணி இருக்குதடி பாயாசம் கணக்கா.
நகத்தின் வெள்ளை முனை உடலின் புனிதக் குறி. நம்மை ஒவ்வொரு நாளும் சுற்றியிருக்கும் சாதாரண விஷயங்களும் அவற்றின் பின்னால் இருக்கும் விஞ்ஞானமும் அறிந்தால் நாம் வெகுவாக வியந்து போக நேரிடும். இன்று நாம் பேசப்போவது நம்முடைய விரல் நகங்களில் காணப்படும் வெள்ளை நிற பூ பற்றியே. நீங்களும் பார்த்திருப்பீர்கள், நகங்கள் வளரும்போது அதன் முனையில் வெள்ளை வட்டம் போன்ற பகுதி தெரிகின்றது. அது ஏன் அந்த வண்ணத்தில் இருக்கின்றது? அது எந்த வகையில் நம் உடலின் நலனோடு தொடர்புடையது? இன்றைய உரையில் நாம் இதை ஆராயப் போகின்றோம். நகம் உருவாகும் அறிவியல். நகம் என்பது சுண்ணாம்பு அல்ல, அது ஒரு உயிரணுக்களின் தொகுப்பு. நகங்கள் கெராட்டின் எனப்படும் ஒரு புரதத்தால் உருவாகின்றன. நகங்களின் அடிப்பகுதியில் உள்ள நகத்தின் வேர்ப்பகுதியில்தான் nail matrix புதிய நக திசுக்கள் உருவாகின்றன. வெள்ளை வட்டம் அது என்ன? நகத்தின் அடியில் சில நகங்களில் அரைவட்ட நிலா போல வெண்மை சுழற்சி இருக்கும். இதை விஞ்ஞானத்தில் லுனுலா என அழைக்கின்றோம். இது லத்தீன் மொழியில் சிறிய நிலா என்ற பொருளை தருகின்றது. ஏன் அது வெண்மையாக இருக்கின்றது? நகத்தின் அந்த பகுதி இன்னும் முழுமையான கெரட்டின்ஸ் பெறாத திசுக்களை கொண்டிருக்கும். அதனால் அது சிறிது மங்கலான வெளிர் நிறத்தில் தோன்றுகின்றது. மேலும் அந்த இடத்தில் உள்ள இரத்த கொழுப்பு அமைப்புகள் வெளிச்சத்தை முறையாக பிரதிபலிக்கவில்லை. அதனால் தான் அது வெண்மையாக தெரிகின்றது. ஒவ்வொருவருக்கும் லுனுலா ஏன் மாறுபட்ட அளவில் இருக்கின்றது? சிலருக்கு எல்லா விரல்களிலும் தெளிவாக லுனுலா தெரியும், சிலருக்கு ஒரு சில நகங்களில் மட்டுமே தெரியும். இது உடலின் தனி உயிரியல் அமைப்புகளின் அடிப்படையில் மாறுபடும். மிகச் சிலருக்கு லுனுலா பொதுவாக பெரியதாக இருக்கும். இது ஒரு சாதாரண உடல்நிலையே. ஆனால் லுனுலா மறைந்துவிடும் அல்லது இல்லாதது போல இருந்தால் சில நேரங்களில் அது உடலில் ஏற்பட்ட இரத்தக்குறைவு, கோளாறு போன்றவற்றின் அறிகுறியாகவும் இருக்கலாம்.
நகங்களின் முனை ஏன் வெள்ளையாக தோன்றுகின்றது? நகம் வளர வளர அதன் முனை உடலில் உள்ள சதைப்பகுதியிலிருந்து விலகிச் செல்கின்றது. அந்த பகுதியில் காற்று மற்றும் வெளிச்சம் பற்றுவதால் ஒளி முறையாக பிரதிபலிக்கின்றது. அதனால் அது வெண்மையாக தெரிகின்றது. நிறைவாக நம் விரல் நகங்களில் இருக்கும் வெண்மை மிகு முனைகள் சாதாரணமாக தோன்றினாலும் அதற்குள் இயற்கையின் அறிவியல் வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளன. அது உடல் நலனுக்கான சிறிய அசைவுகளையும் காட்டும் ஒரு பரிசோதனை கண்ணாடி போலத்தான் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.